வணக்கம். சூட்டிங் ஸ்பாட்டில் வைத்து ரசிகர்களை சந்தித்த நடிகர் vijay, உடனே வேலையை காட்டிய இயக்குனர் venkat prabu. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லியோ படத்தின் பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு நடிகர் vijay அவர்கள் தற்போது venkat prabu இயக்கத்தில் goat படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்கான ஷூட்டிங் மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருகிறது. சென்னையில் தொடங்கிய goat படத்தின் ஷூட்டிங் பின்னர் தாய்லாந்து, துருக்கி, ஹைதராபாத் என தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் goat படத்தின் ஷூட்டிங் சென்னையில் நடைபெற்று வருகிறது. அதன்படி சென்னையில் நடைபெற்று வரும் goat படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடிகர் விஜயை பார்க்க தினந்தோறும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டு வருகின்றனர். இதனால் வேறு வழியே இல்லாமல் இதுவரை 3 முறைக்கு மேலாக நடிகர் vijay அவர்கள் ரசிகர்களை சந்தித்தார். அப்போது கோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசிகர்களுடன் vijay அவர்கள் எடுத்துக்கொண்ட செல்ஃபி சமூக வலைதளங்களில் வைரலானது. அதேபோல் வேன் ஒன்றின் மீது ஏறிய vijay அவர்கள் ரசிகர்களை நோக்கி கையசைத்து ரஞ்சிதம் கிஸ் பறக்கவிட்ட வீடியோவும் ட்ரெண்டானது. மேலும் விஜய்க்காக திரண்ட ரசிகர்கள் கூட்டத்தை பார்த்து goat படக்குழுவினரே மிரண்டுவிட்டனர். இந்த நிலையில் vijay அவர்கள் ரசிகர்களை சந்தித்த வீடியோவை எடிட் செய்து தனது ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் செய்துள்ளார் இயக்குனர் venkat prabu. goat படத்தின் பிஜிஎம் உடன் எடிட் செய்யப்பட்ட இந்த வீடியோ vijay ரசிகர்களுக்கு பொங்கல் ட்ரீட்டாக அமைந்துள்ளது. ரசிகர்களை பார்த்ததும் துள்ளி குதித்து ஓடி வரும் vijay அவர்கள் வேனின் மீது ஏறி அவர்களுக்கு வைப் கொடுக்கிறார். goat படத்தின் பிஜிஎம் உடன் பார்க்கும்போது இந்த வீடியோ செம மாஸ் காட்டுகிறது. இந்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. goat படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசிகர்களை பார்த்து துள்ளி குதித்த நடிகர் vijay அவர்களது வீடியோவை எடுத்து அதை எடிட் செய்து goat படத்தின் பிஜிஎம் உடன் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் செய்திருக்கும் இயக்குனர் venkat prabu அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.